பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வழிகாட்டுதலை இந்த உம்மத்திற்கு நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அமைப்பு உங்களுக்கு அமையும்னு சொன்னா எது அமைஞ்சிருக்கோ அதை உங்களுக்கு திருப்திகரமா நீங்க வாழ்க்கையை ஏற்றுங்க என்ற வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான தத்துவத்தை சொன்னார்கள். பொதுவாகவே மனித மனம் இருக்கிறதை கொண்டு மகிழ்ச்சி படாது. எப்பவுமே எது இல்லையோ அதை தான் நினைச்சு நினைச்சு புழுங்கும். அல்லாஹ் நமக்கு சில விஷயங்களை தந்திருப்பான். அதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய மனநிலை மனிதனுக்கு ரொம்பவும் குறைவு. கண்ணாடிக்கு முன்னாடி போய் வந்து அல்லாவுக்கே நம்ம கரெக்ட்னு சொல்லுவோம். கொஞ்சம் கட்டையா இருக்கும் இல்ல, கொஞ்சம் கட்டையா இருந்தா நல்லா இருக்கும் இல்ல, தாடி கொஞ்சம் சுருட்ட முடியா இருக்கும், நீங்க முடியா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ல, கலர் கொஞ்சம் கம்மி, இன்னும் கொஞ்சம் சகப்பா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ல. யாருக்கு? அல்லாவுக்கே கனெக்ஷன். கண்ணாடிக்கு முன்னாடி போயிருக்க இருக்கிற நிறைகள் நமக்கு தெரியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லிக் கொண்டார்கள், எது உங்கள் வாழ்க்கையில்